தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பாமக கையில் எடுத்த சோசியல் இன்ஜினியரிங் தலித் வெறுப்பு அரசியல். அவங்க சிறுபான்மையர் இல்லாத இந்து பெரும்பான்மை வாதத்தை பேசுகிறாங்க. இவர் தலித் அல்லாத சாதி இந்துக்களின் பெரும்பான்மை வாதத்தை பேசினார். நாயக்கன் கொட்டாயிலே நடந்த பிரச்சனையின் போது அவர் அளித்த பேட்டியில் 81% 19% மோதி பார்க்கலாமா என்று வெளிப்படையாக பேசக்கூடிய அளவுக்கு அவர் இடதுசாரியிடமிருந்து வெகு தூரம் விலகி போய்விட்டார். ஒரு இடதுசாரி சிந்தனை உள்ளவர்களால் அப்படி பேசியிருக்கவே முடியாது. பார்ப்பனர் அல்லாதார் இயக்கம் கண்ட இந்த மண்ணில் தலித் அல்லாதார் இயக்கம் காணும் நிலை உருவானது. பிஜேபியின் முஸ்லீம் கிறிஸ்தவ வெறுப்பு அரசியல் தமிழ்நாட்டில் பாமகவின் தலித் வெறுப்பு அரசியலாக பரிணாமம் பெற்றது. இப்போ ரெண்டுக்கும் பெரிய வேறுபாடு இருக்கிறதா எனக்கு தெரியல. அதனால் பாமகவோடும் பாஜகவோடும் நாங்கள் எந்த நிலையிலும் தேர்தல் கூட்டணி வைத்துக்கொள்ள மாட்டோம் என்று வெளிப்படையாக அறிவித்தது வெறும் தேர்தல் அரசியல் கணக்குகளின் அடிப்படையில் அல்ல, ஓட் பேங்க் அரசியல் அடிப்படையில் அல்ல. அந்த மாதிரி செஞ்சால் நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்களோடையும் சேர்ந்து ஒரு கூட்டணி கணக்கு போட்டு நாம் வந்து 2026 தேர்தலை சந்திக்கலாம் அப்படின்னு நான் வந்து முடிவெடுக்க முடியும். நாங்கள் ஐடியாலஜிக்கலாக எந்த முடிவை நாங்கள் எடுத்திருக்கிறோம், எலக்டோரலாக எடுக்கலை. எலக்டோரல் கால்குலேஷனுங்கிறது எங்கள்கிட்ட இல்லை, ஐடியாலஜிக்கல் கால்குலேஷன் அப்படிங்கிறது தான் எங்கள்கிட்ட இருக்குது. பாஜகவோடு அதிமுக சேருவதை கூட நாங்கள் அந்த அடிப்படையில் தான் விமர்சிக்கிறோமே தவிர கூட்டணி கணக்குகளின் அடிப்படையில் நாங்கள் விமர்சிக்கலை. ரெண்டு பேரும் சேர்ந்தா ஆட்சியை பிடிச்சிருவாங்க, அது நல்லதில்லை அப்படிங்கிற அச்சத்திலிருந்து அதிமுக ஏன் பாஜகவோடு சேர்ந்ததுன்னு நாங்கள் சொல்லலை.